Welcome to Tamil Mazhai Saral.
மனிதனை ஊக்கப்படுத்தும் வழிகள். எந்த ஒரு வேலையையும் மனதார நேசித்து செய்யுங்கள். அப்பொழுதுதான் வெற்றி பெறுவீர்கள். இவ்வுலகம் வெற்றி பெற்றவர்களை மட்டுமே நினைவில் கொள்ளும். கடிகாரத்தை பார்க்காதீர்கள். நீங்கள் செய்யும் வேலையில் கவனம் செலுத்துங்கள். உங்களால் முடியும் என்று நினையுங்கள். நேர்மறை எண்ணங்கள் மட்டுமே வாழ்வை செழுமையாக்கும். வாய்ப்புகள் நம்மை தேடி வராது, நாம் தான் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். சந்தோஷத்தின் வழிதான் வெற்றி. எனவே நாம் கடுமையான உழைப்பு சந்தோஷத்தின் உச்சமாகும். கடின உழைப்பு எப்படிப்பட்ட திறமைகளையும் முந்தும். எனவே கடின உழைப்பு கொள்ளுதல் மிக அவசியம். கனவு காணுங்கள், அப்பொழுதுதான் எதிர்காலம் நீங்கள் நினைப்பது போல் அமையும். மேற்கூறிய அனைத்து செய்திகளையும் நினைவில் கொண்டு ஒவ்வொரு நாளும் அனுதினமும் தொடர்ந்து பாடுபடுங்கள். நீங்கள் எண்ணிய குறிக்கோளையும் எண்ணிய லட்சியத்தையும் நீங்கள் எட்ட வேண்டிய அளவு வெற்றியையும் பெறுவீர்கள் என்பதில் ஐயமில்லை.
இது போன்ற காணொளிகளை தொடர்ந்து காண Tamil Mazhai Saral சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.